கும்ப ராசிக்குண்டான ஐப்பசி மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். கும்ப ராசி ராசியை விட்டு, அதாவது குரு பகவான் பார்த்துட்டு இருந்தார். இப்போ இந்த குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாவது வீட்டுக்கு வந்துடுறார். ரெண்டு கூட வருவார். பணத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே குருதான். இத்தனை நாள் குரு பார்வை இருந்துச்சு. இப்ப குரு பார்வை ரெண்டாம் வீட்டுக்கு போயிடுச்சு. அப்ப தனஸ்தானத்துக்கு போயிடுச்சு. இப்ப பண வரவு, பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா இந்த மாசம் உண்டு. ஏழரை சனியினுடைய கடைசி பிரிவில் இருக்கிறீங்க. ஆனாலும் கூட உங்களுடைய ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் கண்டிப்பாக யோகத்தை கொடுத்தே தீரும். ஏன்னா குரு பார்வை பெற்று சனியை பார்க்குது. அப்ப பண வரவு, பொருளாதாரம், குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் விலகிறது, தெய்வ அனுகிரகங்கள் இருப்பது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். லாபங்கள் அதிகமாகும். எதிர்பார்த்தோட நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த மாசம் உண்டு. அதே போல செவ்வாய் பாருங்க, உங்க ராசிக்கு 3 மற்றும் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா விருச்சிகத்துக்கு வரப்போகிறார். 10 குடையவர் 10ல. அப்ப விருச்சிகத்திற்கு வரும்பொழுது முயற்சிகள் கை கூடும், எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்கும், தைரியம் அதிகமாகும், நீங்க செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் ஜெயமாகிறது, வெற்றியாகிறது, சகோதரர்கள் மூலமாக ஒற்றுமை கிடைப்பது, அவர்கள் மூலமாக இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகிறது, இதெல்லாம் நடக்க போகுது. இது மட்டும் இல்லாம இப்போ 10 குடையவரே 10ல இருக்கிறது தொழில் வளர்ச்சியைத்தான் ஃபர்ஸ்ட் செய்ய போகுது. தொழிலுக்குண்டான எல்லா, அதாவது புதுசா தொழில் பண்றது, தொழிலுக்குண்டான எல்லா விஷயங்களையும் கத்துக்கிறது, புதிய நபர்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொடுக்கறது, அதன் மூலமாக நல்ல லாபத்தை கொடுக்கறது எல்லாமே இந்த மாசம் கும்பத்துக்கு உண்டு. அடுத்தது சுக்கிரன். சுக்கிரனும் பாருங்க, 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் நீசம் பெற்றாலும் கூட கொஞ்சம் உடம்ப பாதிக்கும், கொஞ்சம் மனசை பாதிக்கும். தாய் தந்தையை விட்டு கொஞ்சம் பிரிந்து வாழ வேண்டிய சூழ்நிலைகளோ அல்லது வந்து அவர்களுக்கு ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனைகளை கொடுக்கும். ஆனாலும் இந்த சுக்கிரன் 16ஆம் தேதிக்கு மேல ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ 9 குடையவர் 9லயே. அப்ப தந்தை மூலமாக உதவிகள், தெய்வ அனுகிரகங்கள் பெறது, குடும்பத்துல இருந்து வந்து பிரச்சனைகள் விலகிறது, தாய் தந்தையினுடைய சொத்துக்கள் கிடைப்பது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். மீண்டும் பாருங்க, உங்களுடைய ராசிக்கு இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்க இங்க இருந்தாலும் குரு பார்வை பெறுது. அது மட்டும் இல்லாம 5 மற்றும் 8ஆம் அதிபதியான புதனும் பாத்துட்டீங்கன்னா இதே இடத்துக்கு வரப்போகிறார் குரு பார்வையில. அப்ப குழந்தைங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு உண்டான அமைப்பு, உங்களுடைய தொழிலை குழந்தைக்கு கொடுக்கறது, விபரீதமாக உங்களுக்கு திடீர் பண வரவுகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏன்னா 8 குடையவர் 10ல தொழில் ரீதியாக புதிய புதிய நபர்களுடைய சேர்க்கை மூலமாக உங்களுக்கு புதிய புதிய நண்பர்களுடைய சேர்க்கைகள் மூலமாக ராஜயோகம் பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் உண்டு. குரு பார்வை பெறதுனால தெய்வம் கூடவே இருந்து செயல்படுத்த போகிறார் அப்படிங்கறத உண்மை.